ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு எஸ்ஜிடி சிங்கப்பூர் டாலர்ஸ், ஓகேவா? சிங்கப்பூர் டாலர் அப்படின்னா இங்கே வெள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. 2 வெள்ளி, 5 வெள்ளி, 10 வெள்ளி, 100 வெள்ளி, அதுக்கப்புறம் 50 வெள்ளி, 1000 வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாலர் சிங்கப்பூர் டாலர்ஸ் வந்துட்டு இருக்கு. அந்த சிங்கப்பூர் டாலர்ஸில் எல்லா நோட்லேயுமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒருத்தருடைய இமேஜ் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க, ஃபோட்டோ. அவர் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம சிங்கப்பூர் வந்துட்டு குடியரசான பிறகு ஆன முதல் ஜனாதிபதி அவர் தான். அவர் பேர் வந்துட்டு யூசப் பின் இஷாக் அப்படிங்கிறோம். அந்த யூசப் பின் இஷாக் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் ஆஃப் சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லா சிங்கப்பூர் டாலர் பார்த்தாலும் அவங்களுடைய பிக்சர் வந்துட்டு நமக்கு பார்க்க முடியும் இருக்கும் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே. ஓகேங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்தோம்னா சிங்கப்பூர் டாலர் 2 வெள்ளி பார்க்கலாம், அதாவது $2. அதில் பார்த்தோம் அப்படின்ட்டா ஒவ்வொரு டாலர்ஸ்க்குமே வந்துட்டு ஒரு ஒரு மைய கருத்து அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு கான்செப்ட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ சிங்கப்பூர் $2 நீங்கள் எடுத்து பார்க்கும்போது அது நோட்டு. அந்த நோட்டில் என்ன இருக்கும் அப்படின்ட்டா எஜுகேஷனை தான் வந்துட்டு முதன்மைப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒருத்தங்களுக்கு வந்துட்டு படிப்பு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத அவங்களுடைய ரூபாய் நோட்டு மூலமாக வந்துட்டு டாலர் வெள்ளி மூலமாக வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு ஒரு அவேர்னஸ் கொடுக்குறாங்க. எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விருப்பப்படுறாங்க. கண்டிப்பாக எல்லாருமே நல்லா படிக்கிறவங்க தான், ரொம்ப மல்டி டேலண்டடான பர்சன்ஸ் தான் வந்துட்டு சிங்கப்பூரில் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அந்த சிங்கப்பூர் $2 நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா 3 பில்டிங் இருக்கும். ஃபர்ஸ்ட் பில்டிங் பார்த்தோம் அப்படின்ட்டா ஸ்கூல், விக்டோரியா ஸ்கூல். முன்னாடி வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருந்தது அப்படின்ட்டா பிராஸ் பாசா ரோடு அப்படின்னு ஒரு ரோடு இருக்கு. அங்கே வந்துட்டு ராஃபில்ஸ் நிறுவன கட்டிடம் வந்துட்டு இருக்கு. ராஃபில்ஸ் நிறுவன கட்டிடம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா Victoria school, then second one வந்துட்டு ராஃபில்ஸ் பில்டிங், தேர்ட் ஒன் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சிங்கப்பூர் மெடிக்கல் காலேஜ். இந்த 3 இதை வந்துட்டு அவங்க ரொம்ப இம்பார்ட்டண்டாக அந்த $2 பின்னாடி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சிங்கப்பூர் டாலர்ஸில் நம்ம ஊரில் 10 ரூபானா 10, 100 அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி இங்கே சிங்கப்பூர் டாலரில் 2ன்னு இருக்கிறதுக்குள்ள நிறைய குட்டி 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 குட்டியாக ஒரு இமேஜஸ் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க, அதாவது பிக்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க, சிம்பிள்ஸ் மாதிரி. இந்த $2க்குள்ள பார்த்தோம் அப்படின்ட்டா வவ்வால் வந்துட்டு இடம்பெற்றிருக்கு. நீங்கள் உத்து பார்க்கும்போது தெரியும் அதுக்குள்ள நிறைய வவ்வால்ஸ் இருக்கும் அந்த 2 அப்படிங்கிறதுக்குள்ள. இதுதான் வந்துட்டு சிங்கப்பூர் 2 வெள்ளிக்கான அர்த்தம். அடுத்து வந்துட்டு சிங்கப்பூர் $5 பற்றி பார்க்கலாம். $5 அப்படிங்கிறது நோட்டு தான். அந்த 5 வெள்ளியை வந்துட்டு நீங்கள் பார்க்கும்போது இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜஸ்ட் பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு மரம், ஒரு தோட்டம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே கார்டன் சிட்டி அப்படின்னு இருக்கும். கார்டன் சிட்டி அப்படிங்கிறது சிங்கப்பூரில் இருக்கிற ஒரு பிளேஸு. இதில் வந்துட்டு அந்த கார்டன் சிட்டிங்கிறதுக்கு மேலே அந்த மரம் வந்துட்டு என்ன மரம் அப்படின்னு பார்த்தோம்னா டெம்புசு அப்படிங்கிற மரத்தை தான் கொடுத்துருக்காங்க. இந்த டெம்புசு அப்படிங்கிற மரம் ரொம்ப பழமையான மரம். சிங்கப்பூரில் எல்லாராலையும் வந்துட்டு ரொம்ப மதிக்கக்கூடியது. இந்த மரத்தை வந்துட்டு படகு செய்கிறதுக்கும், நிறைய மர வேலைகள், பெட்டு, பீரோ இந்த மாதிரி செய்கிறதுக்கும், அதுக்கப்புறம் வந்துட்டு செவத்துக்கு சீலிங்ஸ்க்கு பலகைகள் யூஸ் பண்ணுறதுக்கும், இந்த மாதிரி நிறைய ஆர்ட்ஸ் இது மாதிரிலாம் பண்ணுறதுக்கு, கைவினை பொருட்கள் பண்ணுறதுக்கு வந்துட்டு இந்த மரத்தை உபயோகிக்கிறாங்க. நம்ம ஊரில் தேக்கு இந்த மாதிரி வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்கான மரம் மாதிரி இந்த சிங்கப்பூரில் அந்த டெம்பூசு அப்படிங்கிற மரம் வந்துட்டு ரொம்ப பழமையானது, பாரம்பரியம் மிக்கது. அந்த மரத்தினுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, அதனுடைய தண்டு பகுதி பார்த்தோம்னா ரொம்ப பிளவுபட்டு ஒரு பாகக்காய் மாதிரி வந்துட்டு இருக்கும். அதாவது நிறையா கோடு கோடா கோடு கோடா அந்த மாதிரி பிளவுபட்டு நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் அதனுடைய இலை பார்த்தோம் அப்படின்னா வெளிர் பச்சை நிறத்தில் வந்துட்டு ஓவல் ஷேப்பில் இருக்கும். அதாவது இந்த நீள்வட்ட வடிவில் இருக்கும். இப்போ மலர்கள் பார்த்தோம் அப்படின்ட்டு ஒரு லைட்டான ஒரு எல்லோயிஷ் கலராக மஞ்சள் கலர் மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்துட்டு இருக்கும். பழம் வந்துட்டு ரெட் கலரில் இருக்கும். அது வந்துட்டு கசப்பு தன்மை கொண்டது. இந்த மரம் வந்துட்டு நம்ம ஊரில் வேப்ப மரம் மாதிரி இது வந்துட்டு கசப்பு தன்மை கொண்டது. இந்த மரத்தில் பார்த்தோம் அப்படின்ட்டா டெரோஃபஸ் அப்படிங்கிற ஒரு வவ்வால் வந்துட்டு வாழ்ந்துட்டு வருது. அந்த டெரோஃபஸ் வவ்வால்ஸ்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பழத்தை சாப்பிட்டு உயிர் வாழுது அப்படிங்கிறாங்க. இதுதான் வந்துட்டு சிங்கப்பூர் $5 விளக்கம். அதுக்கப்புறம் வந்துட்டு சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த 5 அப்படிங்கிறதுக்குள்ள குட்டி குட்டியான இமேஜ், அது வந்துட்டு மாதுளம்பழம். மாதுளம்பழம் வந்துட்டு இதில் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்ட்டா $10. 10 வெள்ளிக்கான அர்த்தத்தை பார்க்கலாம். இந்த 10 வெள்ளியில பார்த்தோம் அப்படின்ட்டா ஸ்போர்ட்ஸ் டீமை தான் வந்துட்டு ரொம்ப முக்கியப்படுத்தியிருக்காங்க. ஒரு ஓடி விளையாடு பாப்பா அப்படிங்கிற மாதிரி, ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா அப்படின்னு பாரதியார் சொன்ன மாதிரி இந்த ஊர்லேயும் வந்துட்டு விளையாட்டு எவ்வளோ முக்கியம், விளையாட்டினுடைய முக்கியத்துவத்தை வந்துட்டு பிரதிபலிக்கிற விதமாக அந்த $10 வந்துட்டு ஸ்போர்ட்ஸை தான் கொடுத்துருக்காங்க. இங்கே 5 விளையாட்டு வந்துட்டு ரொம்ப ரொம்ப விரும்பி விளையாடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜாகிங், ஓடுறது. காலையில் எந்திரிச்ச உடனே ஓடிட்டே இருப்பாங்க. நைட்டு எந்த நேரம் பார்த்தாலும் ஓடுவாங்க. சாயந்தரம் மதியானம் டைம் பார்க்காம ஓடிட்டே இருப்பாங்க. என்னடா இவங்க ஓடிட்டே இருக்காங்களே, ஆனால் டைம் பார்த்தா 2 கண்ட நேரமாக இருக்கே அப்படின்னு பார்த்தா அது ஒரு அவங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு போல் அந்த மாதிரி ஓடிட்டே இருக்காங்க. தென் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டென்னிஸ். டென்னிஸ் இங்கே அங்கங்கே வந்துட்டு கிரவுண்ட்ஸ்லாம் இருக்குது, டென்னிஸ் விளையாடுறாங்க. தென் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது ஃபுட்பால், ரொம்ப விரும்பி விளையாடுவாங்க ஃபுட்பால். தென் ஸ்விம்மிங்கு, அதுக்கப்புறம் போட்டிங்கு, இந்த 5 விளையாட்டை வந்துட்டு அதில் பேக் சைடு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தா பார்க்க முடியும். தென் வந்துட்டு அந்த $10 10க்குள்ளே உத்து பார்த்தீங்க அப்படின்ட்டா சைனீஸ் காயின்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சைனீஸுடைய பழங்காலத்தில் யூஸ் பண்ண அந்த சைனீஸ் காயின்ஸ் வந்துட்டு நடுவில் ஓட்ட ஓட்டையாக இருக்கும். அந்த காயின்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. தென் வந்துட்டு அந்த சொன்ன இல்லையா, அந்த ஜனாதிபதிக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்ட்டா நல்லா உத்து பார்க்கும்போது ஒரு ரவுண்ட் ஷேப்ல வந்துட்டு தெரியும். அது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கௌரி ஷெல். கௌரி ஷெல்லுன்னா என்னது, நம்ம ஊர்ல சோழி விளையாடுறோம்ல, சோழி உருட்டி ஜாதகம் பார்க்கறது, ஜோசியம் பார்க்கறது, ஒத்தையாரட்டே அந்த மாதிரி போட்டு பார்ப்பாங்கல்ல கோயில்ல இந்த மாதிரியெல்லாம். அந்த சங்கு, குட்டி சங்கு, மணல்ல கிடைக்கக்கூடிய சங்கு தான் கௌரி ஷெல். அந்த சோழியை வந்துட்டு இவங்க கொடுத்துருக்காங்க ரூபாய் நோட்ல. இவங்க இங்க சிங்கப்பூர் சைனீஸ் மக்கள்லாம் எப்படி வந்துட்டு விரும்புறாங்க அப்படின்ட்டா அது ஒரு லக்குக்கான ஒரு சிம்பிள். நம்ம அதை போட்டுக்கிட்டோம், டாலரா போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு லக் கிடைக்கும், கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க, நினைக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்ட்டா $50. அந்த $50 வந்துட்டு நம்ம ஜனாதிபதியினுடைய புகைப்படத்தை வந்துட்டு கொடுத்துருக்காங்க, யூசாப் பின் இஷாக் அப்படிங்கிறவருடையது. தென் வந்துட்டு அந்த 50 அப்படிங்கிறதுக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா அந்த குட்டி குட்டி இமேஜ் என்னதுன்னா பீச் ஃப்ரூட்ஸ். பீச் ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறது லைக் ஒரு ஆப்பிள் மாதிரி இருக்கும். இந்த பீச் ஃப்ரூட்ஸில் வந்துட்டு விட்டமின் ஏ இருக்குது, இ இருக்குது, தென் விட்டமின் சி இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்துட்டு அதிகப்படுத்துது, உடலுக்கு வந்துட்டு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்குது அப்படிங்கிறனால அந்த பீச் ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறத வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அப்படியே $50 வந்துட்டு பின்னாடி திருப்பி பார்க்கும்போது இங்கே என்ன கான்செப்ட் கொடுத்துருக்காங்கன்னா ஆர்ட்ஸ் தான் வந்துட்டு இந்த $50க்கு பின்னாடி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஊரில் வீணை இந்த மாதிரிலாம் வாசிக்கிற மாதிரி இங்கேயும் வந்துட்டு இருக்குது. ஸோ லைக் வயலின், அதுக்கப்புறம் மற்ற மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இங்கே பிள்ளைங்க வந்துட்டு பசங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கற்றுக்குறாங்க. அந்த மாதிரி வந்துட்டு மியூசிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. இதில் வந்துட்டு கலை சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த கலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த $50க்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய பழங்கால ஓவியங்கள் இருக்கும், தென் அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு $50க்கான விளக்கம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா $100, $100, அதாவது 100 வெள்ளி. இந்த 100 வெள்ளியில பார்த்தோம் அப்படின்னா இவங்களுடைய இந்த நாட்டினுடைய மிலிட்ரி, தரைப்படை, விமானப்படை, கப்பல் படை, இந்த 3 படை, அதாவது army force, navy force, then air force, இந்த 3 வந்துட்டு ரொம்ப முக்கியமாக கொடுத்துருக்காங்க.
$100 குட்டியாக கொடுத்துருக்கிறது ஆர்ச்சிட் ஃப்ளவர்ஸ்.
இங்கே சிங்கப்பூர் நாட்டில் பார்த்தோம் அப்படின்ட்டா ஒரு வீட்டில் ஒரு பையன் பிறந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த பையன் வந்துட்டு மிலிட்ரியில் போயிட்டு ட்ரைனிங் எடுத்துக்கணும். ஸோ அப்படிங்கிற மாதிரி இங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது. இதே தான் அந்த காலத்தில் வந்துட்டு நம்ம தமிழ் இலக்கியத்துலேயும் பயன்படுத்தியிருக்காங்க, கடைபிடிச்சிருக்காங்க. ஒரு வீட்டில் ஒரு ஆண்மகன் பிறந்தால் கண்டிப்பாக வந்துட்டு அவன் போருக்கு புறப்பட்டு போகணும், வேலேந்தி போகணும் அப்படிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஸ்டோரிஸ்லாம். ஸோ ஆனால் இப்போ அதெல்லாம் மாறி போயிடுச்சு. ஆனால் சிங்கப்பூரில் வந்துட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 100 அப்படிங்கிறதுக்குள்ள உத்து பார்க்கும்போது ஆர்ச்சிட் ஃப்ளவர்ஸ் அது வந்துட்டு நமக்கு தெரியும். அந்த ஆர்ச்சிட் ஃப்ளவர்ஸ் தான் குட்டி குட்டியாக கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்ச்சிட் ஃப்ளவர்ஸ் வந்துட்டு ரொம்ப மருத்துவ குணம் மிக்கது அப்படிங்கிறனால இதில் வந்துட்டு டீ எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கிறாங்க. இது வந்துட்டு கேன்சரை தடுக்கக்கூடிய ஒரு தடுப்பு மருந்தாக பயன்படுது சிங்கப்பூரில் அப்படின்னு அவங்களால நம்பப்படுது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்துட்டு நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய வந்துட்டு டெவலப் பண்ணி கொடுக்குது. சீக்கிரமாக வந்துட்டு காய்ச்சலோ இல்லை மற்ற நோயோ அணுகாத மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை வந்துட்டு இந்த ஆர்ச்சிட் ஃப்ளவர்ஸ் வந்துட்டு அதிகப்படுத்துது அப்படிங்கிறத இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் பார்த்தோம் அப்படின்ட்டா இந்த சிங்கப்பூர் நோட்டில் எல்லா இதுலேயுமே பார்த்தோம் அப்படின்ட்டா லாங்குவேஜஸ். ஸோ என்னென்ன லாங்குவேஜஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டா ஒரு 4 தேசிய மொழி வந்துட்டு கொடுத்துருக்காங்க எல்லா சிங்கப்பூர் வெள்ளியிலுமே. ஃபர்ஸ்ட் வந்துட்டா இங்கிலீஷ், தென் இரண்டாவது பார்த்தோம் அப்படின்ட்டா நம்ம தமிழ். நம்ம தமிழுடைய லாங்குவேஜ் எங்கே பார்த்தாலும் இருக்கும் சிங்கப்பூர் சிங்கப்பூர் அப்படிங்கிறத தமிழில் கொட்டை எழுத்துல நம்ம எழுதியிருக்கிறத பார்க்கலாம். அந்த அளவுக்கு நம்ம தமிழ் மொழி வந்துட்டு கடல் கடந்து வந்து இங்கே ஒரு ராஜ்யத்தை உண்டாக்கியிருக்கு. ஸோ நம்ம ரொம்ப சந்தோஷப்படணும். நம்ம தமிழ் மொழியை வந்துட்டு பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இங்கிலீஷ், தமிழ், அதுக்கப்புறம் மலை மொழி வந்துட்டு இருக்கு, அதுக்கப்புறம் சைனீஸ். இந்த 4 தேசிய மொழி தான் வந்துட்டு இந்த சிங்கப்பூர் டாலர்ஸில் இடம் பெற்றிருக்கு. ஸோ தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு நம்ம சிங்கப்பூரில் வந்து கூட நம்ம தமிழ் வந்துட்டு மக்களை ஆட்சி பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் தான் இந்த 2021 ஜனவரியில் வந்துட்டு $1000 வந்துட்டு இருந்திருக்கு. அந்த சிங்கப்பூர் டாலரை வந்துட்டு 2021ல் வந்துட்டு எடுத்துட்டாங்க. தென் $10,000 வந்துட்டு 2014ல் வந்துட்டு இருந்திருக்கு. அப்போ வந்துட்டு அந்த 2014ஓடைய அந்த $10,000 வந்துட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் $1,000 இருந்திருக்கு, அதையும் வந்து இப்போது எடுத்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு சிங்கப்பூர் டாலர்ஸுடைய டீட்டெயில்ஸ், தென் விளக்கங்கள். இது கண்டிப்பாக ரொம்ப தெளிவான விளக்கம் வந்துட்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். So each and every thing வந்துட்டு எப்படி இருக்குது, அதே மாதிரி வந்துட்டு காயின்ஸ் இருக்குங்க. சென்ட்ஸ்னு தனியாக இருக்குது, தென் நோட்ஸ் எல்லாம் டாலர்ஸ்லாம் தனியாக இருக்குது. சென்ட்ஸ் நம்ம ஊரில் பார்த்தோம் அப்படின்னா 10 பைசா 5 பைசா இந்த மாதிரி. இங்கே வந்துட்டு சென்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. $1 வந்துட்டு காயினாக இருக்கும், $2 வந்துட்டு நோட்டாக ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஒரு காயினில் வந்துட்டு $1 காயினில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த சிங்கப்பூருடைய சிங்கம் அந்த வாயிலிருந்து தண்ணி கொட்டுது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு பொறிச்சிருப்பாங்க. தென் அந்த நாணயத்துலலாம் வந்துட்டு அந்த காயின்ஸில் நிறைய முத்திரைகளெல்லாம் வந்துட்டு இடப்பட்டிருக்கும், அதை நம்ம பார்க்க முடியும். அந்த 10 பைசா 5 பைசாங்கிற மாதிரி இங்கே வந்துட்டு 10 சென்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு 50 சென்ட்ஸு, இந்த மாதிரியெல்லாம் சென்ட்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த சென்ஸ் வந்துட்டு என்னென்னா பைசான்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லையா, அதான் இப்போ $1 ஒரு சிங்கப்பூர் டாலர் இருக்குது அப்படின்ட்டா அதில் வந்துட்டு பாதி 50 சென்ட்ஸ், ரெண்டு 50 சென்ட்ஸ் சேர்ந்தால் ஒரு சிங்கப்பூர் டாலர், $1 அந்த மாதிரி இருக்குது. லைக் நம்மளே கால்குலேட் பண்ணிக்கலாம். அதுதான் வந்துட்டு இங்கே சென்ஸாக இருக்குது, அதெல்லாம் வந்துட்டு காயின்ஸாக கிடைக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டில இருந்து இந்தியாவிலேருந்து இங்கே சிங்கப்பூர் வரீங்க அப்படின்ட்டா நீங்கள் இந்தியன் ருபீஸ் கொண்டு வந்தீங்கன்னா இங்கே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏர்போர்ட்டில் லெஃப்ட் சைடில் வந்துட்டு நீங்கள் பார்க்க முடியும், மணி எக்ஸ்சேஞ்சுன்னு வந்துட்டு கொட்டை எழுத்துல எழுதியிருப்பாங்க. அங்கே போய் கொடுக்கும் பொழுது நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம ஏர்போர்ட்லேயே வந்துட்டு இந்தியாவிலேயே பண்ணீங்க அப்படின்ட்டா நிறைய ஏஜென்சிலாம் வந்து கூப்பிடுவாங்க, வாங்க நாங்கள் வந்துட்டு மணியை மாற்றி தரோம் அப்படின்ட்டு. நீங்கள் அவங்கக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் பண்ணாதீங்க, ஏன்னா வந்துட்டு கமிஷன் காசு வந்துட்டு நிறைய அடிச்சிருவாங்க. ஸோ அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் சிங்கப்பூர் வந்தே மாற்றிக்கலாம். இல்லை ஏர்போர்ட்லலாம் அலௌடு கிடையாது, இந்த பர்டிகுலர் அமௌண்ட் தான் அலௌடு அப்படின்னு மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவுமே நம்பாதீங்க. நீங்கள் தைரியமாக இங்கே வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே சிங்கப்பூர்லேயே நிறைய வெளியெல்லாம் வந்துட்டு மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க. அங்கே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கேயுமே கமிஷன் காசு அதிகம் இருக்கும், கமிஷன் காசு வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஸோ பெட்டர் நீங்கள் வந்துட்டு சிங்கப்பூர் ஏர்போர்ட்லேயே பண்ணிட்டு வர்றது ரொம்ப பெட்டர். தென் முஸ்தாஃபா இந்த மாதிரி கடையிலலாம் ஓகே பெட்டர், லிட்டில் இந்தியாவில் பண்ணுறாங்க, ஓரளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது, கமிஷன் வந்துட்டு கம்மியாக தான் பிடிக்கிறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்துட்டு நம்ம சிங்கப்பூர் டாலர்ஸ்க்கான ஒரு டீட்டெயில்ஸு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சிங்கப்பூருக்கு வர உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, இல்லை ஆல்ரெடி சிங்கப்பூரில் இருக்கிறவங்களுக்கு, இல்லை ஃபாரின் கரன்சியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஜஸ்ட் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் பார்த்து கற்றுக்குவாங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு தென் மற்ற எல்லாருக்குமே அனுப்புங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye bye.